கைகளில் சில athirshtakurigal இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் வெகு சுருக்கமாக காண்போம். மீன் அடையாளம் இருந்தால், மீன் போன்ற வடிவம் இருந்தால், கையில் எங்காவது இருந்தால் அவர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியும், எதிலும் ஒரு தைரியமான ஒரு அப்ரோச்சும், சுகமான இல்வாழ்க்கையும் செல்வமும் வந்து சேரும். சதுர அடையாளம் எங்காவது இருந்தால் கையில் தொழில் மேன்மை அடையும், நல்ல வருமானம், வெற்றி கிட்டும். ஆனால் இடத்தை பொறுத்து பலன் மாறுபடும். உதாரணமாக செவ்வாய் மேடுகளில் இந்த சதுரம் வந்தால் அந்த சதுர வடிவம், அந்த அடையாளம் தெரிகின்ற காலத்தில் வீடு கட்டும் யோகம் வரும். அதற்கேற்ற ஜாதகத்தில் தசாபுக்திகளும் அமைய வேண்டும். இதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கு சக்கர அடையாளம் இது ஒருத்தருடைய கையில் இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து பலவித சாஸ்திர ஆராய்ச்சிகளை செய்யக்கூடிய ஒரு வணங்கத்தக்க மகா புருஷனாக இருப்பார். திரிசூல அடையாளம், அதாவது மூன்று இலை மாதிரி அந்த வேல அமைப்பு போல அடையாளம் இருந்தால் அவர் வந்து அரசனாக ஆளக்கூடிய, அரசனாகக்கூடிய, அதுபோல் அந்த பாரி வள்ளல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி புகழும் கீர்த்தியும் ஏற்படும். பக்தியிலும் சிறந்தவராக திகழ்வார். தாமரை மலர் போன்ற, அதாவது தாமரை மொட்டு போலவோ அல்லது மலர் போலவோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்குமா, அதாவது செல்வச் செழிப்பு, நல்ல தீர்காயுள். அது மாதிரி இதே அடையாளம் ஒரு பெண்ணோட கையில் இருந்துச்சுன்னா கணவனை விட சகல பாக்கியங்களும் பெற்று நிறைந்த புகழோடும் சுகபோக வாழ்க்கையும் அமையுமா. அதுவே ஆண் கையில் இருந்தால் அவன் நல்ல மகா வீரனாகவும் உயர்ந்த பதவியிலும் இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உருவிய கத்தி மாதிரி ஒரு அடையாளம் பார்த்தா அந்த மாதிரி ஒரு அடையாளம் இருக்கிறவர் சுத்தமான ஒரு வீரனாக இருப்பார். அதாவது ஒரு மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவராக கூட இருப்பார். அதில் அவர் புகழ்பெற்றவராக விளங்குவார். அவருக்கு நல்ல லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். அதாவது பொருள் வளமும் செல்வச் செழிப்பும் கட்டாயமாக இருக்கும். குதிரை போன்ற அடையாளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த சூரிய சந்திரன், முக்கோண அடையாளம், கோபுரம், யானை, கண், இந்த ஏழு அடையாளங்களில் எது இருந்தாலும் சரி, அதாவது குதிரை, சூரியன், சந்திரன், முக்கோணம், கோபுரம், யானை, கண், இது போன்ற அடையாளங்கள் கையில் எங்கேயாவது ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அவருக்கு சந்தோஷமான வாழ்க்கையும் நல்ல வருமானமும் ஏற்படுமா. மலை, பறவை, மனித தலை, பெண் அங்கம், நீர்க்குடம், கை வளையல், இது போன்ற அடையாளங்கள் இருந்தால் அவர் வந்து ஒரு அரசருக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு அமைச்சரவைலாம் இப்போ சொல்கிறோம்ல அரசியலில், அந்த மாதிரி ஒரு வெற்றி பெற்ற ஒரு அமைச்சராக இருந்து நல்ல புகழ் பெறுவாராம். அம்புக்குறி வில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவருக்கு பூமி அதிகமாக சேரும். விவசாயத்தில் ரொம்ப பெரிய பண்ணையார் மாதிரி இருப்பார். யுத்த ரதம் போல ஒரு அடையாளம் இருந்தால், அதாவது அரசனாக வாழக்கூடிய ஒரு பாக்கியமும் மற்ற சகல சௌபாகியங்களும், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்கிறோம்ல, எல்லாம் கிடைக்கும். அவருக்கு கீழே ஒரு பெரிய ஒரு பட்டாலியன், ஒரு சேனை மாதிரி, அந்த காலத்தில் அந்த சேனைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு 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 படைக்கு ஒரு தளபதியாக ஒருத்தர் இருப்பார், அவருக்கு கீழே பல சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அவருக்கு கிடைக்கும். அதாவது அவர் அந்த சோல்ஜர்ஸ்க்கு ஹெட்டாக இருப்பார். வட்ட அடையாளமோ அல்லது குடை அடையாளமோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர் கையில், அவர் வந்து சக்கரவர்த்தி ஆகக்கூடிய yogangal இருக்குது. ஆனால் இந்த யோகம் இந்த வட்டமும் கொடையும் ரெண்டும் இருக்கணும். அந்த அடையாளம் இருந்தால் தான் இந்த மாதிரி சக்கரவர்த்தி ஆகக்கூடிய யோகம் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, வெறும் வட்டம் மட்டுமோ அல்லது குடை மட்டுமோ இருந்தால் நல்ல சீரும் சிறப்பும் மிக்க ராஜ யோக வாழ்க்கை அவருக்கு இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். விதிரேகை அங்கனமேடு தொட்டு சூரிய மேடு வரை சென்றிருந்தால் வியாபாரத்தின் மூலம் திரண்ட செல்வத்தை சேர்ப்பவராக இருப்பார். அதனால் அவர் நல்ல வசதியாக அரண்மனை போன்ற மாளிகை வீடுகளில் வசிக்கக்கூடிய, அல்லது ஒரு நல்ல சிட்டியில் நல்ல கார்னராக பெரிய ஒரு சொத்து வச்சிருப்பார். அந்த மாதிரி ஒரு யோகம் இருக்கும். விதிரேகை வந்து சனி விரலை நோக்கி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு இந்த புத்திர பௌத்திர, அதாவது பேரப்பிள்ளை, மகன், இந்த மாதிரி வம்ச விருத்தி அந்த பாக்கியமும் அதுபோக திரண்ட செல்வமும் சேருமா. அதனால் அவர் வந்து நல்லா சுகபோகத்தோடு நீண்ட நாள் வாழ்வார்னு இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். விதிரேகை சுட்டு விரலை நோக்கி சென்றிருந்தால் பெரிய தன கர்த்தாவாக இருப்பார். அதாவது பெரிய செல்வந்தராக இருப்பார். தன்னோட ஜாதியை விட்டு மாறி வேறு ஜாதியில் அதாவது ஒரு லவ் மேரேஜ் மாதிரி பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு வகையில் ஜாதி மாற்றம், மத மாற்றம், ஜாதி மாற்றம்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மாறி அதில் அவர் பெரிய உயர்ந்த ஒரு ஒரு லெவலில் இருப்பார். ஒரு வசதியான சீமானை போல இருப்பார். சீமான்னா நான் சொல்கிறது ஒரு பெரிய செல்வந்தராக இருப்பார். இந்த விரல் அடையாளம் அல்லது வாசற்கால் அடையாளம், கதவு போல அடையாளம், இதெல்லாம் ஏதாவது கையில் இருந்ததுன்னா பெரிய ராஜ்யத்தையே ஆளக்கூடிய ஒரு பதவியை பெற்று நல்ல அளவற்ற ஐஸ்வர்யங்களோடும் புகழோடும் பூரண ஆயுள், அதாவது எண்பது வயசு வரைக்கும் வாழ்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த மீன் வால் மாதிரி ஒரு அடையாளம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க கையில், அவருக்கு வந்து கலைமகளோட கடாட்சம் இருக்கும்னு அர்த்தம். அதாவது நல்லா படித்து பெரிய டேலண்டடு பர்சனாக இருப்பார். மூதாதையர்களுக்கு ஒப்ப இவங்க முன்னோர்கள்லாம் பெரிய செல்வந்தராக இருந்திருப்பாங்க, அதை விட இவர் ஒரு பெரிய செல்வ விருத்தியும் நல்ல கல்வியும் ஞானமும் கொண்ட ஒரு உயர்ந்த தகுதி உள்ள நபராக இந்த சமுதாயத்தில் இருப்பார். முழு மீன், அதாவது இந்த வால் ரெக்கை எல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு அடையாளம் கையில் இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து கல்வியும் ஞானமும் ரொம்ப சிறப்பாக இருக்குமாம். இதில் வந்து விதிரேகையும் அவருக்கு நல்லா அமைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஸ்ட்ராங்காக அவருக்கு வந்து கண்டிப்பாக ராஜயோகமும் நல்ல புகழும் கீர்த்தியும் ஏற்படும். முத்திரை யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் வந்து அரசராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுவே ரெண்டு முத்திரை அவர் கையில் அடையாளம் தெரிஞ்சிச்சுன்னா இல்லைன்னா லக்ஷ்மி கடாட்சமும் சேர்ந்துக்கிறோமா. மூணு இருந்துச்சுன்னா அவர் ஒரு வியாதி உள்ளவராகவும் இருப்பார். ஆனால் பல குழந்தைகளுக்கு, அதாவது பெரிய குடும்பமாக இருக்கும் அவருக்கு. இல்லைன்னா ஒரு அனாதை விடுதி மாதிரி எதையாவது ஒன்றை ஏற்படுத்தி அதில் பல குழந்தைகளை வளர்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். தீவுக்குறி ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு சிறந்த கல்விமான்னு சொல்லலாம். அதே மாதிரி மீன் வாலு, இந்த வஜ்ராயுதம் இது போன்ற அடையாளங்கள் தென்பட்டால் ஆயிரம் பேருக்கு அவர் உணவளித்து அவங்கள பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இதில் தாமரை குறியும் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து பத்தாயிரம் பேரை டெய்லி அவங்களுக்கு சாப்பாடு போட்டோ அல்லது அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சோ அவங்கள போஷித்து வளர்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாராம். அதில் சங்கு அடையாளமும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் நாட்டு மக்களையே அவங்களுக்கெல்லாம் உணவளித்து அவங்கள போஷித்து அரசாளக்கூடிய ஒரு தகுதியில் இருப்பார். இந்த விசிறி, கடுக்கன் இது போன்ற அடையாளங்கள் ஒருத்தருடைய கையில் இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு ராஜ்யத்தையே ஆளக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாராம். மீன், கலப்பை, வஜ்ராயுதம் இது போன்ற அடையாளங்கள் சேர்ந்து ஒருத்தருடைய கையில் இருந்ததுன்னா நல்ல செல்வ சம்பத்தோடு பெரிய ஒரு வசதியானவராக இருப்பார். இந்த நீர்க்குடம், கொடி இது போன்ற அடையாளங்கள் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அவர் பெரும் செல்வத்துக்கு அதிபதியாவாராம். முக்கோண அடையாளம் மட்டும் இருந்ததுன்னா நல்ல குணமுள்ளவராகவும் அதனால் அவர் புகழும் கீர்த்தியும் உள்ளவராகவும், இது போக இந்த முக்கோண அடையாளம்ன்றது ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை இந்த மூணும் சேர்ந்த இடத்துல ஒருத்தருக்கு ஏற்பட்டிருந்துச்சுன்னா அவர் வந்து நல்ல நீண்ட ஆயுளும் அருளும் அதிர்ஷ்டமும் நிறைஞ்சிருக்குமா அவருக்கு. மற்ற குறுகிய கோணங்கள், அதே அந்த முக்கோணம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா அது வந்து அவருக்கு நரம்பு பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிகுறியை காட்டுது. சின்ன சதுரம், சின்ன வட்டம் இது போன்றதெல்லாம் இருந்துச்சுன்னா அவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது அல்லது ஒரு விபத்து வரப்போகுது அப்படின்றத அந்த அளவுகளுக்கு ஏற்றபடி அவருக்கு சுட்டி காட்டும்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்வஸ்திக் அடையாளம் ஒருத்தருடைய கையில் இருந்ததுன்னா தர்ம சிந்தனையும் உயர்வான குண விசேஷங்களையும் கொண்ட நபராக இருப்பார். சிவலிங்கம் போன்ற அடையாளம், ஈட்டி போன்ற அடையாளம், ஏணி போன்ற அடையாளம்லாம் இருந்துச்சுன்னா அவர் வந்து சிவ தொண்டர்களாக இருப்பாங்க. அரசர்களாக கூட சில பேர் இருப்பாங்க, பெரிய பிரபுக்களாகவும் இருப்பாங்க, அதாவது வசதியானவங்களாக இருப்பாங்க. இது எப்படின்னா படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி வந்துடுவாங்க இந்த அடையாளங்கள்லாம் இருந்துச்சுன்னா. மரம் போன்ற அடையாளம் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு வந்து இந்த அடையாளம் இவருடைய ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகைகளுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருந்துச்சுன்னா நல்ல தொழில் பயங்கர சிறப்பாக அவர் பெரிய பிஸ்னஸ் மேன் அல்லது இண்டஸ்ட்ரியலிஸ்டாவோ இருப்பார். கோவில் அடையாளம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவர் படிப்பில் நல்ல ஆர்வமுள்ள ஆளாகவும் கலைகளில் தேர்ச்சியும் இருக்கக்கூடிய ஆளாகவும் இருப்பாராம். ஒருத்தர் கையில் வேலு, இந்த செடி கொடி, கோபுரம், பறவை, மிருகம் போன்ற அடையாளங்கள்லாம் ஒருத்தருக்கு அமைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுலேயும் அவருக்கு வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க படிப்படியாக முன்னேறி பெரிய ஆளாகிடுவாங்க. வசதியிலையும் சரி, பெரிய புகழ்லையும் சரி, எல்லாத்துலேயும் பெரிய ஆளாகிடுவாங்க.
சாலமன் ரேகைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து இந்த குரு வளையம்னு சொல்லப்படும் ரேகை சாஸ்திரத்தில். இது ஒருத்தருக்கு அமைப்பாக இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து மூளையின் சக்தி, இந்த ஐக்யூ, இன்டலெக்சுவல் ரொம்ப பெரிய அபாரமாக இருக்குமா. கடுமையான சிந்தனைகளை வெகுநேரம் தாங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். எந்த நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் இல்லையா, சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். அதுக்காக ரொம்ப படிப்பில் ஆர்வத்தையும் அவருக்கு தூண்டி படிக்க வச்சு அதை தெரிய வைக்கும். சனி வளையம் ஒருத்தரோட கையில் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு கோடாவோ இல்லை துண்டு துண்டாவோ இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து தோல்வி மனப்பான்மை இருக்குமா. வாழ்க்கையில் படிப்படியாக தோல்வி அடைவார். கடைசியில் பார்த்தா ஒரு கட்டத்தில் விதியை நம்பி இருக்கக்கூடிய நிலைமை வந்துடும். சுக்கிர வளையம் ஒருத்தருக்கு நல்லா அமைஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு கண்டிப்பாக காதலில் வெற்றியும், இல்லைன்னா காதல் தோல்வியோடு நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். பெண்களுக்கு இந்த ஹிஸ்டீரியா, மூளை பாதிப்பு போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நேயர்களே, இதுவரை நான் கூறிய சில சில அடையாளங்கள் கைரேகை சாஸ்திரத்தின்படி உங்களோட கையில் இந்த மாதிரி அமைப்பில் ஏதாவது ஒன்று இருந்தால் இதில் சொல்லப்பட்ட பலன் நடந்துச்சு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமான ஜனங்களையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, பொதுவாக ஜோதிடத்தோட ஒத்து பார்க்குறது தான் கைரேகை சாஸ்திரம். தனியாக கைரேகையை பார்த்து ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அவரோட ஹாரஸ்கோப்பையும் பார்க்கணும், சாமுத்திரிகா லட்சணத்தையும் பார்க்கணும், அப்புறம் கைரேகையும் பார்க்கணும். இதெல்லாம் வச்சு ரேகைகளோட அமைப்பு, இந்த கையில் ஏற்படக்கூடிய அந்த அடையாளங்களோட அமைப்பு, அந்த நேரத்தில் அவருக்கு அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அதுக்கான தசாபுக்தி அந்தரங்கள் அவருக்கு பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்து புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பலன் சொல்வது தான் கைரேகை சாஸ்திரத்தில் ஒரு சிறப்புன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். மொட்டையாக நம்ம பாட்டுக்க இது இருக்குது நீ இப்படி ஆயிடுவ அப்படின்னா அது ஒன்றுமில்லை, அப்படி ஒரு பெரிய அரசராக நீ இருப்ப, இந்த ரேகை இருக்குது அப்படின்னா அவர் அந்த அரசராக இருக்கிறவருடைய பிள்ளையாக கூட இருக்கலாம், ஒரு பெரிய தனவந்தரோட மகனாக கூட இருக்கலாம், பெரிய அரசருடைய மகனாக கூட இருக்கலாம். இதெல்லாம் நம்ம சாதுரியமாக புரிஞ்சுக்கிட்டு கவனித்து ஜாதகத்தையும் கைரேகையும் அவருடைய சாமுத்திரிகா லட்சணத்தையும் பக்ஷிசாஸ்திரப்படி அவருடைய முகத்தோற்றத்தையும் வைத்து முழுவதையும் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வந்து பலன் சொன்னால் துல்லியமாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக ராஜசாஸ்திரம்ன்றது ஜோதிடம்தான். அதுக்கான ஒரு ஒரு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு கலைகள் தான் இந்த கைரேகை சாஸ்திரமோ சாமுத்திரிகா லட்சணமோ அப்புறம் வந்து பிரசன்னமோ, இதெல்லாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நோக்கி தான் பயணிக்கும் எல்லாமே.
ஆக இதெல்லாம் ஒத்து வச்சு பார்க்குறது. எப்படி ஒரு ஒரு ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராசி சக்கரம்னு ஒன்று இருக்கும். பிறந்தன்னைக்கு கிரகம் எங்கெங்கே இருந்துச்சுன்னு காட்டுறது. அதில் ஒரு நெகட்டிவ் பிளானட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் பாசிட்டிவ் பிளானட்டாக இருக்கும். அப்படி நம்ம ஒத்து வச்சு பார்க்குறதுக்கு, பாசிட்டிவாக பார்க்குறதுக்கு அது ஒரு நெகட்டிவான பலனை சொல்ல வேண்டிய கால சூழ்நிலையாக இருக்குன்னா அதையும் அவருக்கு எச்சரிக்கை பண்ணி அதுக்கான உரிய பரிகாரங்களையோ அல்லது அவர் எந்த வகையில் அதை சரி பண்ணிக்கலான்ற ஒரு ஒரு அறிவுரையோ கொடுத்து அந்த ஜாதகருடைய அல்லது அந்த வந்திருக்கிற அந்த கிளைண்ட்டுக்கு துல்லியமான விஷயங்களை எடுத்து கூறுவதற்கு இந்த கைரேகை சாஸ்திரமும் உபயோகப்படும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக விளக்குவதற்காகத்தான் நான் இதுவரை இந்த கைரேகை சாஸ்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இது ஒரு பெரிய கடல், நிறையா இருக்குது. போக போக அதெல்லாம் பார்ப்போம். எனவே இதுவரை நான் சொல்லிய விஷயங்களை கொஞ்சம் நன்கு புரிந்து கொண்டு இதற்கேற்றாற்போல் உங்களுடைய ஜாதகங்களையோ கைரேகைகளையோ சாமுத்திரிகா லட்சணங்களையோ பக்ஷி சாஸ்திரத்தையோ வாஸ்து சாஸ்திரத்தையோ வாழ்வியலுக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களிடம் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் K G P அறிவழகன்.